அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும். இன்றைக்கி வந்து நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, எனக்கு குலதெய்வம் தெரியலை, நான் எந்த குலதெய்வத்தை சாமி கும்பிட்றது, எந்த சாமியை கும்பிட்டா எனக்கு நல்லது அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவோம், இடம் விட்டு இடம் மாறக்கூடிய அமைப்பு இருக்குமான்னு இருக்கும். நிறைய பேர் தாத்தா வழியில், இல்லை தாத்தா காலத்தில், அப்பா காலத்தில், தாத்தாவோட அப்பா காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பாட்டங்காலத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தாவுடைய அப்பா பிறந்தது பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையின் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழகுறக்கோட்டை. பழகுறக்கோட்டைக்கு அடுத்து நாங்கள் எங்கே ஊர் போகிறோம், எங்கள் தாத்தாவோட ஊர் என்ன பண்ணுறோம் வந்து நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு 45 கிலோமீட்டர் அங்கிட்டு போய் நாங்கள் ஒரு வேதாரண்யம் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் தன்னடார் அப்படின்னு. இது வந்து வழி வம்சமாக இந்த ஐயனார் கும்பிட்றத விட்டு ஓரளவு எனக்கு பக்கம் பக்கமாக இருந்தவரும் தெரிஞ்சு போச்சு. இதே நாங்கள் பிறந்து சென்னைக்கு பக்கத்தில் நான் குடியேறி இருந்தேன்னா எங்கள் தாத்தா கும்பிட்ட சாமியோ இல்லை தாத்தாவோட அப்பா கும்பிட்ட சாமியோ எங்களுக்கு தெரியுமா அப்படின்னா தெரியாது. இதுதான் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு காலகட்டங்களில் இடம்பெயர்தல் காரணமாக இந்த குலதெய்வத்தை நம்ம வந்து நிறைய பேர் வந்து இன்றைக்கி தேடுதலில் இருக்கக்கூடிய எங்கள்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வியில் பெரிய முக்கியமான கேள்வியும் இந்த குலதெய்வம் தான் சார். எங்கள் குலதெய்வமே தெரியலை, நாங்கள் எப்பயுமே இந்த குலதெய்வம் தெரியலை அப்படின்னா முதல் விஷயம் வந்து உங்களுக்கு பக்கத்தில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கோயில் இருக்கும் பாருங்கள், அது ஒரு அம்மன் கோவில் இருக்கும் பாருங்கள். எப்படி நீங்கள் எப்பயுமே என்ன பண்ண உங்கள் நீங்கள் எந்த இப்போ நான் சென்னையில் இருக்கோம், சென்னைக்கு பக்கத்தில் நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கோவிலில் ஒரு கிராமங்களுடைய வழிபாட்டு தெய்வங்களாக இருக்கக்கூடிய அம்மன் தெய்வங்கள், அந்த புத்து கோயில் வச்சு சாமி கும்பிடுவாங்க, அங்காள பரமேஸ்வரி கும்பிடுவாங்க, ஐயனாரை கும்பிடுவாங்க, காத்தவராயனை கும்பிடுவாங்க, பெரியாச்சி கும்பிடுவாங்க, கருப்பண்ணசாமியை கும்பிடுவாங்க, வீரனை கும்பிடுவாங்க, மதுரை வீரனை கும்பிடுவாங்க, அப்படி இல்லைன்னா சாம்பன் அப்படிங்கிற ஒரு சாமியை கும்பிடுவாங்க, பெரியாச்சியை சாமி கும்பிடுவாங்க. இந்த காவல் தெய்வங்களை பக்கத்தில் உங்களுக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க பாருங்கள். இந்த கோவிலுக்கு போனால் என்னமோ எனக்கு என்னமோ இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படின்னு அப்படியே நம்மளை அறியாமல் அப்படியே ஒரு சந்தோஷம் இருக்கும் அந்த கோயில் போனால். நீங்கள் அந்த உணர்வு நிலைகளில் உணர்ந்து பாருங்களேன், அதுதான் உங்களுக்கு இப்போ அந்த கோயிலை குலதெய்வமாக எடுத்துங்க. இது என்னகிட்ட கேட்டோம், நான் ஒரு கோயில் சொல்கிறேன், நீங்கள் வந்து போய் அங்காள பரமேஸ்வரி கும்பிடுங்க, ராஜராஜேஸ்வரி கும்பிடுங்க, இல்லை வந்து நீங்கள் ஐயனார் கும்பிடுங்க. இந்த ஐயனார் எந்த உங்களுக்கு பக்கத்தில் எந்த ஐயனார் கோயில் இருக்கோ காவல் தெய்வத்தில் ஐயனாரை போய் கும்பிடுங்க. இந்த ஐயனார் கோயில் கும்பிடும்போது எனக்கு ஒரு நான் ரொம்ப நாளாக ஒரு வரம் தேடிக்கிட்டு இருந்தேன் எங்கள் வீட்டில் சார், ஒரு சுப நிகழ்ச்சி ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தேன் சார், வீட்டுக்கு ஒரு வீடு கட்டலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் சார், இடம் ஒன்று அமையுமான்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன் சார். அந்த கோயில் நான் போயிட்டு வந்தது பிறகு நடந்துச்சு. எனக்கு குலதெய்வமே தெரியாது அப்படின்னா அந்த கோயில் போயிட்டு இருந்த அன்றைக்கி ஒரு ஃபோன் அடிப்பார், சார் இதுமாரி இங்கே பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, நீங்கள் யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்கள் சார், அதுக்கு நான் வந்து பார்க்கலாம்னு சொல்ல அந்த இடத்த வாங்கி அந்த வீடு கட்டுவார். அது அந்த கோவில் போகிற நேரத்தில் இந்த விஷயம் நடக்கும் பாருங்கள். அதோட்டு தயவு செய்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் இல்லை உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கோவில் இருக்கும் பாருங்கள், அந்த கோவில் தான் உங்களுக்கு குலதெய்வமாக அமைச்சுக்கணும். சரி, இல்லை சார் நாங்கள் பிறந்தது இங்கேருந்து 450 கிலோமீட்டர் அங்கிட்டு, அதை போய் தேடுதல் அப்படிங்கிறது ஒரு வகையில் சில பேர் தேடிக்கிட்டே போவாங்க. 3 4 ஊர், 5 ஊர், 6 ஊர். நாங்கள் என்ன சொல்லுவோம், இந்த மாரி உங்களுக்கு இந்தமாரி என்ன சொல்லுவோம், இப்போ உதாரணமாக ஒவ்வொரு லக்கணமும் போகும்போது மாறும்போது எல்லோரும் என்ன கேட்பாங்கன்னா, சார் குலதெய்வம் மாறுமா சார்? குலதெய்வங்கிறது மாறாது. எப்படி பேர் மாறாதோ, இந்த எப்படி நான் பேர்னா Podhuvudaimoorthy அன்றைக்கி வச்ச பேர் தான் இன்றைக்கி. ஆனால் Podhuvudaimoorthy அன்றைக்கி எத்தனை பேருக்கு தெரியும், இன்றைக்கி எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குல்ல. Podhuvudaimoorthy அப்படின்னா நான் என்னுடைய நண்பர்கிட்ட நான் ஒரு உதாரணம் கேட்டேன்ப்பா. எப்படி கேட்டேன் அப்படின்னா, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய நண்பர்கிட்ட கேட்டேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, கூகுளில் வந்து ஃபோட்டோ வந்துச்சு. அப்போ கேட்டேன், இது இப்படி கூகுளில் எல்லாம் ஃபோட்டோ வருது, அந்த ஃபோட்டோலாம் எனக்கு வருமா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியாது அப்படின்னாரு. இப்போ அதே Podhuvudaimoorthy அப்படின்னு கூகுளில் வந்து டைப் பண்ணும்போது நிறைய ஃபோட்டோ வருது. அதேமாரி வந்து அந்த அதே Podhuvudaimoorthyயை 20 வருஷத்துக்கு முன்னாடி தேடும் போது அந்த கூகுளில் எடுத்துக்கலாம். இன்றைக்கி தெரியும் போது நிறைய ஃபோட்டோ வந்து அட்சய லக்கின பத்ததி ஜோதிடத்தை உருவாக்கியவர் இல்லை Podhuvudaimoorthyன்னு போட்டால் நீ என்னுடைய ஃபோட்டோ வருது இல்லை. அந்த மாதிரி தான் இந்த காலங்கள் அல்லது லக்கணங்கள் அல்லது வயது மாற மாற என்னுடைய நிலைகள் மாறுமே தவிர அதே தெய்வங்கள், அதே ஐயனார் தான் இன்றைக்கி, அதே ஐயனார் தான். எனக்கும் அதே ஐயனாருக்கும் என்ன புரிதல் இருக்கும்? 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய வேண்டுதல் எப்படி இருக்கும்? 20 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய புரிதல் எப்படி இருக்கும்? 30 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய அணுகுமுறைகள் எப்படி இருக்கும்? நான் அப்போ போய் நான் வந்து சாதாரண சாமி கும்பிட்டுருப்பேன். அப்போது 10 வருஷத்துக்கு முன்னாடி ஓ எனக்கு இதுதான் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய வழிவம்சமாக என் தாத்தாவோட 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 என்னுடைய முப்பாட்டன் இந்த ஐயனார் அப்படி தான் நான் நினச்சிக்கிறேன். அதை விட்டு இந்த குலதெய்வம் தெரியாதவங்க எல்லாருமே வந்து ஐயனாரை வந்து வழிபடுங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிச்சிருக்கோ, உங்களுக்கு என்ன நானாக இருந்தால் நேராக அங்காள பரமேஸ்வரியை சாமி கும்பிடுங்க. நீங்கள் அங்காளம்மனை கும்பிடுங்க, இல்லை பச்சையம்மனை கும்பிடுங்க, உங்களுக்கு வந்து காத்தாயை கும்பிடுங்க, பெரியாச்சியை கும்பிடுங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிச்சிருக்கோ அந்த தெய்வத்தை கும்பிடுங்க. கண்டிப்பாக வந்து குலதெய்வம் தெரியலை அப்படின்ட்டு நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு நான் இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உங்களுக்கு என்னென்ன சாமி பிடிக்குமோ அந்த பேரெல்லாம் எழுதி போடுங்க அப்படின்னு கேட்பேன். எப்படின்னா உதாரணமாக எனக்கு வந்து பெரியாச்சி இருக்குது, பெரியாச்சி பிடிக்கும், இல்லை சடச்சி பிடிக்கும், மதுரை வீரன் பிடிக்கும், பெரிய கருப்பு பிடிக்கும், சின்ன கருப்பு இருக்கும், காற்று சரி கருப்பண்ணசாமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எப்படி வந்து கருப்பண்ணசாமி அப்படின்னு போட்டால் கருப்பண்ணசாமி, இல்லை வந்து மதுரை வீரன் இப்படின்னு நீங்கள் குலுக்கி எடுத்து ஒரு சாமி ஒரு சீட்டு போட்டு எழுதி போட்டு குலுக்கி சாமிகிட்ட போட்டு எடுத்து பாருங்கள். அதில் கருப்புசாமி இருந்துச்சுன்னா கருப்புசாமி தான் உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கும் அப்படின்னு எடுத்து உங்கள் கருப்புசாமி வழிபாடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வழிவம்சம் கருப்பசாமியோட வழிவம்சமாக தான் இருக்கும். அதை பிடிச்சிங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய நிகழ்வுகள், ஏன்னா வழி கொடுத்தல், ஏன்னா அந்த குலதெய்வம் என்பதும் உங்களுடைய மனம் என்பதும் ஒன்றோட ஒன்றுது. நீங்கள் மனம் நல்லா இருந்தால் தான் உங்களுடைய செயல்கள் எல்லாமே வந்து திறம்பட செயல்பட வெளியில் வரும். அதை விட்டு வந்து இந்த குலதெய்வத்தை பிடிச்சிங்க, உங்கள் மனசை சந்தோஷமாக வச்சுங்க, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. ரொம்ப சந்தோஷம். அங்காள பரமேஸ்வருடைய தாய் பராசக்தியோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் கிடைக்கட்டும். எல்லாருக்கும் குலதெய்வம் தெரியாதவங்க இந்த வீடியோ பாருங்கள்.
4-5 தெய்வம் இருக்குன்னா அதை சீட்டு குலுக்கி போட்டு எடுத்து அதில் உங்களுக்கு ஒரு சாமி எடுத்து அந்த சாமி உங்களுடைய அதுதான் உங்களுக்கு வரமாக வந்து வந்து நிற்கும். அந்த தெய்வத்தை கும்பிடுங்க, உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் வாழுங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி.